அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒரு சிக்கன் சாண்ட்விச் ரெசிபி தான். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நம்ம செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் சாண்ட்விச் ரெசிபி வந்து எப்படி பண்ணலான்ட்டு இப்போ பார்த்துடலாம் வாங்க. இந்த சாண்ட்விச் பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு போன்லெஸ் சிக்கனை வந்து நான் கழுவி நல்லா தண்ணி வடிய வச்சு வச்சுருந்தேன். இதோட நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாதாரண மிளகாய்த்தூள் நம்ம எதனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் எடுத்துருக்கிறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் வந்து தயிர், மிளகாய்த்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா கோட்டார வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு டைம் இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து மூடி போட்டு வந்து நம்ம நல்லா வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து மூடியை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து வற்ற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த தண்ணி எல்லாம் இல்லாமல் ட்ரை ஆகி வந்துடும். இன்னொரு பேன் வந்து இப்போ நம்ம அடுப்பில் நல்லா ஹீட் ஆக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு சின்ன பேக்கில் உள்ள பட்டர் வந்து ரெண்டு பீஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த இந்த சிக்கனை வந்து இந்த பட்டரில் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகம் வந்து இந்த மாதிரி நான் வந்து வெட்டி வச்சுருந்தேன். அதையும் இந்த சிக்கனோட சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட இப்போ வந்து நான் கொஞ்சமாக ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் வந்து இத்தாலியன் ஹெர்ப்ஸ் வந்து அதுவும் வந்து நான் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வந்து நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சு அந்த சிக்கனோட அந்த கேப்சிகம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சோன்னா நமக்கு வந்து இந்த மிக்சிங் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இந்த சிக்கனோட நம்ம மயனேஸ் அப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ் இது சேர்த்து வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு சாண்ட்விச் மேக்கரில் வந்து நம்ம இந்த மாதிரி பட்டர் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ப்ரெட்டை வந்து அந்த பட்டரில் வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா வந்து நம்ம வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இதோட வந்து கொஞ்சம் மயனேஸ் அப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ் இது ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேலே வந்து நம்ம இன்னொரு ப்ரெட்டை வச்சுட்டு நம்ம ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நம்ம நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட சிக்கன் சாண்ட்விச் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். சாண்ட்விச் மேக்கரில் வந்து சாண்ட்விச் ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்தோம்னா நல்லா வந்து அது வந்து டோஸ்ட் ஆகி நமக்கு வந்திருக்கும். நல்ல க்ரன்ச்சியாக நமக்கு உள்ளே வந்து அந்த சிக்கனோட சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி வந்து நம்ம வந்து சிக்கனோட வந்து மயனேஸ் அப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்க்குறதுனால நல்லா ஜூஸியாக அந்த சிக்கன் சாண்ட்விச் வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.